இப்ப அவங்கள்ட்ட ஒரு நாத்திகர் வந்து கேட்பார், கடவுள் மறுப்பாளர், இமாமே நீங்க அல்லா அல்லான்னு சொல்றீங்க, இறைவன் ஒருவன் சொல்றீங்க, இப்போ உங்களது இறைவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு கேட்பார். இந்த இரும்பை போல அவன் திடப்பொருளா? அவர் கேட்கிற கேள்வி, உங்களது அல்லாஹ் இரும்பை போல திடப்பொருளா, அல்லது தண்ணீரை போல ஓடுகிற திரவ பொருளா, அல்லது புகையை போல வாயு பொருளா? அவரு கேள்வி கேட்பார். பொதுவா இமாமுல் ஆலம் மிகுந்த சமயோஜித சிந்தனை கொண்டவர். எத்துணை சிக்கலான கேள்விகள் முன்வைத்தாலும் சட்டென்று பதில் தரக்கூடியவர். அல்லாஹ் அவ்வளவு அற்புதமான அறிவாற்றலை வழங்கி இருந்தார். அடுத்த நொடியே பதில் சொல்வார்களாம். அந்த நாத்திகரிடத்தில் கேட்பார்களாம், யாரேனும் மரணிக்கக்கூடிய நபர் அருகில் நீ இருந்திருக்கிறாயா? நான் இருந்திருக்கிறேன் அப்படிம்பார். அவரிடத்தில் பேசி இருக்கிறாயா? மரணிப்பதற்கு முன்னால் நான் பேசி இருக்கிறேன். இப்ப அவர் மரணித்ததற்கு பின்னால் நீ பேசி இருக்கிறாயா? அவர் சொல்லுவாரு, இல்ல பேசுனது இல்லை. ஏன் பேச முடியல? ரூபு போயிருச்சு. அப்ப உடலில் இருந்து உயிர் பிரிந்து விட்டது. அப்ப பிரிந்த உயிரை நீ கண்ணால் கண்டாயா? இல்ல கண்ணுல பார்க்கல. இப்படி கேட்கிறப்ப இமாம் கேட்பாங்க, அப்ப அந்த ரூ உடலில் இருந்து பிரிந்த உயிர் திடப்பொருளா, திரவ பொருளா, வாயு பொருளா என்று கேட்கிற போது பதில் சொல்ல முடியாமல் திணறி அங்கிருந்து அந்த நாத்திகர் கிளம்புவாராம். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவனுக்கு மாத்திரமே அறிந்திருக்கிற குர்ஆன் சொல்லுகிறது, குல் ரூஹு மின் அம்ரி ரப்பி. நபியே நீங்கள் சொல்லுங்கள், ரூஹ் ஆன்மா என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் உத்தரவின் பேரில் வந்தது. அல்லாஹ் குன் என்று சொல்கிற போது குழந்தை தாயின் கருவறையில் 4 மாதங்களை அடைகிற போது ரூஹ் உடலில் வந்து விடுகிறது, உயிர் ஊதப்படுகிறது, அல்லாஹ்வின் உத்தரவின் பேரில் வருகிறது.